පස්සේ අපි දෙන්න අකමැති නෑ. අපි
சம்பள உயர்வை வழங்க நாம் விருப்பமில்லாமல் இல்லை. முகாமையாளர்கள் என்ற வகையில் இந்த துறையை சிறப்பாக முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்ற தேவையே எமக்குள்ளது. நாம் தற்போது ஏதாவது ஒரு உறுதிமொழியை வழங்கினால் 10ஆம் தேதியாகும் போது அதனை செலுத்த வேண்டும். இல்லாவிட்டால் அது பாரிய பிரச்சனையாக மாறும். பலரும் பல்வேறு விடயங்களை கூறுவார்கள். எனினும் இறுதியில் நாமே அதனை மேற்கொள்ள வேண்டும். எனவே இந்த அரசாங்கமாவது அதனை புரிந்து கொண்டு செயற்படும் என நினைக்கின்றேன். அரசாங்கம் இதில் தலையிடுவதாக அரசாங்கம் இந்த முறை வரவு செலவு திட்டத்தை முன்வைக்கும் போது தெரிவித்துள்ளதல்லவா? எனவே முறைமையொன்றை அவர்கள் அறிமுகம் செய்ய வேண்டும். தற்போதுள்ள இந்த முறையை மாற்ற வேண்டும். 100 வருடங்களுக்கு இந்த முறைமை சரியாக இருந்திருக்கும். அந்த காலத்தில் முகாமையாளர்களுக்கு அவர்கள் கட்டுப்பட்டு செயற்பட்டார்கள். தோட்டத்திற்கு வந்து பணியாற்றினார்கள். அவர்களுக்கு வேறு தொழில்கள் இருக்காமையினால் உற்பத்தியும் அதிகமாக இருந்தது. எனினும் தற்போது அனைத்தும் மாற்றமடைந்துள்ளன. தேயிலை தொழில்துறையிலும் கட்டாயம் மாற்றம் அவசியமாகும்.
මං හිතන්නේ මේ කර්මාන්තයට අනිවාර්යයෙන්ම වෙනස් විය යුතුයි.